டாப்பிக்கில் போகிறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் பர்த்டே ஏதாவது வருது, இல்லை நீங்கள் யாருக்காவது கிஃப்ட் கொடுக்கணும், நிறைய பேர் வீட்டுக்கு வராங்க, விலை குறைவாக 50லேருந்து 5000 ரூபாய் வரை ஒரு 20-30 பேருக்கு ஒன்றா கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஏதாவது உங்களுக்கு பிளான் இருக்குது, இல்லை உங்ககிட்ட ஒரு ஐடியா இருக்குது, அதுக்கான ஐட்டம்ஸ் என்னெல்லாம் வேணும் அப்படிங்கிற மாதிரியான டிஸ்கஷன் செய்ய வேண்டும் என்றால் கீழே ஒரு நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் அனுப்புங்க. அவங்க உங்களுக்கான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை KidsBestie சார்பாக வழங்குவார்கள். அதன் அடிப்படையில் உங்களுக்கு தேவையான விஷயங்கள் உங்களுக்கு ஒரு சர்வீஸாக கிடைக்கும். ஸோ கீழே இருக்கக்கூடிய நம்பரை சேவ் பண்ணிக்கோங்க. இது ஒன்லி ஃபார் ரிட்டர்ன் கிஃப்ட்டுக்கு மட்டும்தான். ஏப்ரல் 2 உலக நாடுகளே இந்தியாவையும் அமெரிக்காவையும் உற்று பார்க்கக்கூடிய ஒரு தினமாக மாறி இருக்கு. அது என்ன ஏப்ரல் 2? இந்தியாவும் அமெரிக்காவும் நண்பர்களாக தானே இருக்காங்க. அதில் என்ன பிரச்சனை வந்துருச்சு? பிரச்சனை வந்ததே வரி விதிப்பில் தான். அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்டு ட்ரம்பாக மாறுகிறார். அப்படி டொனால்டு ட்ரம்ப் வந்த உடனே அமெரிக்காவை நான் மறுபடியும் கிரேட்டாக மாற்றுவேன், அமெரிக்காவுக்கு எதிராக யார் யார் வரி விதிக்கிறாங்களோ அதே வரியை நானும் விதிப்பேன், இதை ரெசிப்ரோக்கல் டேரிஃப் அப்படின்னு சொன்னார். இப்படி வரி விதிப்பதன் காரணமாக அமெரிக்காவுக்கு ஏகப்பட்ட பணம் வருவாயாக கிடைக்கும் அப்படிங்கிறது டொனால்டு ட்ரம்ப் அவர்களுடைய நம்பிக்கை. இன்னைக்கு மனுஷன் காங்கிரஸ் சபையில் பேசுகிறார். கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம். அமெரிக்க அதிபர் வரலாற்றிலேயே இவ்வளவு நீளமான ஒரு ஸ்பீச்சை கொடுத்தது டொனால்டு ட்ரம்ப் அவர்களாக தான் இருப்பாங்க. டொனால்டு ட்ரம்ப் அவர்களுக்கு பின்னாடி ஜேடி வான்ஸ், டொனால்டு ட்ரம்ப் அவர்களுடைய ஸ்பீச்சுக்கு ரொம்பவே ஆதரவு கொடுக்கக்கூடிய எலன் மஸ்க் அவர்கள் இப்படின்னு சொல்லி ஒரு பெரும் கூட்டமும் டொனால்டு ட்ரம்ப் அவர்களை கேள்வி கேட்பதற்காக காத்திருந்த காங்கிரஸ் சபையும் அதற்கு கவுண்டர் அட்டாக் கொடுக்கறதுக்காக டொனால்டு ட்ரம்ப் அவர்களுடைய அரசபை ஊழியர்களும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஒரு பெரிய ஆட்டமே அமெரிக்காவில் நடந்துச்சு. அதெல்லாம் என்ன, அதே மாதிரி உலகத்தில் என்னென்ன செய்திகள் அப்படிங்கிறதெல்லாம் பார்ப்பதற்கு தான் Tamil Vidhai. நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். இப்போதைக்கு உலக அரசியலில் ஒரு பெரிய பேசுபொருள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உக்ரைன் தான். இந்த உக்ரைனை தாண்டி இன்னொரு உலக அரசியல் செய்தி அப்படிங்கிறது கிடையாது. பொதுவாக ஒவ்வொரு சீசன் சொல்லலாம் உலக அரசியலில். சிரியா கொஞ்ச நாள் இருந்தது, ஈரான் கொஞ்ச நாள் இருந்தது, அடுத்ததாக இஸ்ரேல் ஈரான் அப்படின்னு சொல்கிற இந்த இரண்டு நாடுகள் இருந்தாங்க, இஸ்ரேல் ஹமாஸ், இஸ்ரேல் ஹிஸ்புல்லா அப்படின்னு சொல்லி இருந்தாங்க. இப்போ டோட்டலாகவே எல்லாரும் பேசக்கூடிய ஒரு டாப்பிக்காக மாறி நிற்பது உக்ரைன். காரணம் என்ன? உக்ரைனுக்கு ஆதரவான நாடுகள், உக்ரைனுக்கு எதிர்ப்பான நாடுகள். உக்ரைனுக்கு ஆதரவாக யூரோப், உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யா, அமெரிக்கா போன்ற நாடுகள். இதில் உக்ரைன் எப்படி தப்பிக்க போகிறாங்க, எப்படி ரஷ்யாவை எதிர்த்து போர் புரிய போகிறாங்க, யூரோப் எந்த மாதிரியான உதவிகளை உக்ரைனுக்கு கொடுக்க போகிறாங்க, இவ்வளவு கேள்விகள் இருக்கிறதுனால தான் யூரோப்பினுடைய ஊடகங்களும் மேற்கத்திய ஊடகங்களும் அமெரிக்காவினுடைய ஊடகங்களும் அவங்கவுங்களுடைய செய்தியை பப்ளிஷ் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால தான் ஜியோ பொலிட்டிக்ஸில் ரொம்ப முக்கியமான ஒரு டாப்பிக்காக மாறி நிற்கிறது உக்ரைன். ரொம்பவே உண்மையான ஒரு ஹெட்லைனை போட்டிருந்தாங்க, a victim of global geopolitics.
குளோபல் ஜியோ பொலிட்டிக்ஸினுடைய முக்கியமான ஒரு விக்டிமாக மாறி நிற்பது தான் உக்ரைன். ஆனால் உக்ரைனுடைய இந்த ஒரு நிலைமைக்கு காரணம் உக்ரைன் இல்லாட்டி அங்கே இருக்கக்கூடிய மக்கள் கிடையாது. அதை ஆட்சி செய்த அதிபராக இருந்த ஜெலன்ஸ்கி அவர்களுக்கு தான். ஜெலன்ஸ்கி அவர்களுக்கு ஏகப்பட்ட முறை இந்த போரை நிறுத்துவதற்கான, இந்த போரிலிருந்து உக்ரைனை காப்பாற்றுவதற்கான நிறைய தருணங்கள் கிடைச்சிச்சு. ஆனால் அந்த தருணங்களை செலன்ஸ்கி அவர்கள் பயன்படுத்தினாரா என்று கேட்டால் இல்லை. செலன்ஸ்கி அவர்கள் தேவையில்லாமல் பல நாடுகளையும் நம்பி அங்கே இருக்கக்கூடிய மக்களை போர் முனையில் நிறுத்தி ஏகப்பட்ட மக்களுடைய உயிரை காவு வாங்கி அதன் பிறகு கடன் வாங்கி இப்போ உக்ரைனுடைய போஸ்ட் வார் ரீபில்டு அப்படிங்கிறத யார் பண்ண போகிறாங்கங்கிற கேள்விக்கெல்லாம் யார்கிட்டையுமே பதில் கிடையாது. ஏன்னா அவ்வளவு தொகை அப்படிங்கிறது தேவை. அவ்வளவு தொகை வைத்து ஒரு நாட்டை சரிப்படுத்துவதற்கு அந்த நாட்டினுடைய இயற்கை வளங்கள் எல்லாத்தையுமே எழுதி கேட்பாங்க பிற நாடுகள். அதற்கு உக்ரைன் என்ன சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறதும் ஒரு பெரும் கேள்விதான். இன்னைக்கு மேற்கு கரையில் ஒரு டீசாலினேஷன் பிளான்ட் அப்படிங்கிறது இருக்குது. அந்த டீசாலினேஷன் பிளான்ட்டுக்கு தேவையான மின்சாரத்தை ரத்து செய்திருக்கிறது இஸ்ரேல். எப்பா, கடல் நீரை நல்ல நீராக மாற்றக்கூடிய இந்த டீசாலினேஷன் பிளான்ட்டை கூட இஸ்ரேல் விட்டு வைக்கலையா? இஸ்ரேல் செய்வது கொடூரம் அப்படிங்கிற ஒரு குரலுடன் இன்னைக்கு இந்த செய்தியை அரபுலக ஊடகங்கள் பகிர்ந்து வருகிறார்கள். சவுத் கொரியாவினுடைய gross national income per capita அப்படிங்கிறது ஜப்பான் தைவானை விட கடந்து விட்டதாகவும் சவுத் கொரியா நல்லபடியான வளர்ச்சியை அடைந்து வருகிறது என்கிற தகவலும் வெளியிடப்பட்டிருக்கின்றன. ஆனால் இதே சவுத் கொரியாவில் நிறைய அரசியல் பிரச்சனைகள் இருப்பது தான் சவுத் கொரியாவினுடைய ஒரு negative side. Kabul airport bombing, இதுக்கு ரொம்ப மூளையாக செயல்பட்ட ஒருத்தனை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அமெரிக்கா. ISIS தீவிரவாதிகள்லேயே ரொம்ப முக்கியமானவனாக இருந்தவனை தான் இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. பட் அரெஸ்ட் பண்ணது என்னவோ இன்னைக்கு தான். இதற்கான எச்சரிக்கையை இப்போதே ISIS குழு கொடுக்க ஆரம்பித்து விட்டது. சீனாவை பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா எங்களுக்கு எதிரான ட்ரேட் வாரம் நடத்துறதுக்கு ஆரம்பிக்க போகிறாங்க. கிட்டத்தட்ட 10-15% எங்களுடைய பொருட்களுக்கு டாரிஃப் விதிக்கப் போகிறோம் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா சொல்லியிருக்காங்க. இந்த டாரிஃப் யுத்தத்துக்கு நாங்களும் தயார். Not only tariff யுத்தம், அமெரிக்கா எந்த யுத்தத்துக்கு வந்தாலும் எங்களை எந்த யுத்தத்துக்கு அழைத்தாலும் நாங்கள் 100% தயாராக இருக்கோம் அப்படிங்கிறத அமெரிக்காவிடம் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். ஸோ சீனா அமெரிக்காவுக்கு எதிராக சண்டை செய்வதற்கு தயார் நிலையில் இருப்பதாக கூறப்படுகிறது. அரபுலக நாடுகள் மறுபடியும் காசாவை ரீபில்டு பண்ணுறதுக்கு 53 பில்லியன் அமெரிக்க டாலர் வேண்டி வரும் அப்படின்னு சொல்லி ஒரு ரிப்போர்ட்டை கொடுக்குறாங்க. பட் இந்த ரிப்போர்ட்டை ஓகே சொல்லிட்டாங்கன்னா இதை யார் சரிப்படுத்துவாங்க? அரபுலக நாடுகள். உடனடியாக இஸ்ரேலும் அமெரிக்காவும் சொல்கிறாங்க, உங்களுடைய ரிப்போர்ட்டை அக்செப்ட் பண்ண முடியாது, அந்த ரிப்போர்ட்டில் இருக்கிறது சரி கிடையாது, எனவே இந்த 53 பில்லியன் அப்படிங்கிறத நாங்கள் ரிஜெக்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி டோட்டலாக ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க.
அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய செய்தி, போப் பிரான்சிஸ் அவர்கள் உடல்நிலை சரியில்லைன்னு சொன்னாங்க. கொஞ்ச நாள் வெண்டிலேட்டர், அதன் பிறகு சரியாயிடுச்சுன்னு சொன்னாங்க. எகெயின் 2 பிரச்சனைகள் இருக்குது, எகெயின் வெண்டிலேட்டரில் கொண்டு போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போது வெண்டிலேட்டரை விட்டு வெளியில் வந்திருக்கிறார் போப் பிரான்சிஸ் அவர்கள். ஆனாலும் உடல்நிலை சரியான நிலைமையில் மாறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. யூரோப்பை 1ஆ 2ஆ 3ஆ பிரிப்பதற்கான சதிவேலைகள் நடந்து வருவதாக யூரோப் லீடர்ஸ் சொல்லி வராங்க. குறிப்பாக உக்ரைனுக்கு சாதகமாக யூரோப்பில் சில நாடுகள், உக்ரைனுக்கு எதிராக யூரோப்பில் சில நாடுகள். இதுவே யூரோப்பினுடைய ஸ்பிளிட்டுக்கு ஒரு காரணம். அப்போ இதெல்லாம் யாருடைய ஒரு பக்கா பிளானிங் அப்படின்னு பார்த்தா இப்போதைக்கு இது அமெரிக்காவினுடைய பிளான் தான். ஸோ அமெரிக்கா யூரோப்பை ஸ்பிளிட் பண்ணும்போது அதில் உருவாகக்கூடிய புதிய ஹோப்பை சீனா பயன்படுத்தி கொள்ள விரும்புவதாகவும், யூரோப்பில் பல நாடுகளுக்கு தேவையான உதவிகளை செய்வதற்கு சீனா தயாராக இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்தோனேஷியாவில் கிட்டத்தட்ட 4 டன் போதைப் பொருள் சீஸ் செய்யப்பட்டிருப்பதாகவும் 10,000க்கும் அதிகமான நபர்கள் அரசு செய்யப்பட்டிருப்பதாகவும் செய்திகள் வெளியாகியிருக்கிறது. 4 டன் போதைப் பொருள் அப்படின்னு சொல்கிறத அவ்வளோ எளிமையாக நம்ம கடந்து வரோம். அதை விட கூடுதலான போதைப் பொருள் அப்போ உலகெங்கிலும் மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது என்பது குறிப்பிடத்தக்கது. ஜெர்மனியை பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா எப்போ வேணாலும் உக்ரைனை கைவிட்டுட்டு போயிட்டாங்க. இனி நாம தான் உக்ரைனை காப்பாற்றணும். உக்ரைனை மட்டும் கிடையாது, நம்ம நாட்டையும் நாம தான் காப்பாற்றணும். எனவே நம்ம நாட்டில் அதிகமாக ஆயுத உற்பத்தி செய்யக்கூடிய தொழிற்சாலைகளை எகெயின் ரீபில்டு பண்ணணும், இல்லை தூசி தட்டி எகெயின் ஆயுதங்களை உற்பத்தி செய்ய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தில் இப்போது பல விஷயங்களை செய்து வருகிறது. ஈவன் நியூக்ளியர் பவர் பிளான்ட்டும் கூடிய சீக்கிரமே ஜப்பான், ஜெர்மனி போன்ற இடங்களில் எல்லாமே வரத்தொடங்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பனாமா கெனாலினுடைய முக்கியமான சில பகுதிகள் அமெரிக்காவுக்கு விற்கப்பட்டிருப்பதாகவும், சீக்கிரமாக பனாமா கெனாலை நாங்கள் எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா சொன்னதை கொஞ்சம் கொஞ்சமாக செய்து வருகிறது அமெரிக்கா என்பதையும் இங்கே நாம் பார்க்கலாம். பனாமா கால்வாய் மட்டும் கிடையாதுங்க, கிரீன்லாண்டையும் நாங்கள் எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கும் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் அவங்களுடைய காங்கிரஸ் சபையில் கூறியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. யூஎன் ஃபுட் ஏஜென்சி இன்னைக்கு ஒரு திடுக்கிடும் தகவலை கொடுத்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் அவங்க கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஃபுட் அப்படிங்கிறது வெறும் 2 வாரத்துக்கு மட்டும்தான் போதுமானதாக இருக்கும். அதற்கு மேலே காசால இருக்கக்கூடிய மக்களுக்கு எங்களால் ஃபுட்டு கொடுக்க முடியாது, நிறைய பட்டினி சாவுகள் விழுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக யூஎன் ஃபுட் ஏஜென்சி அவங்களுடைய கருத்தை தெரிவித்திருக்கிறார்கள். ஸோ பல நாடுகள் உதவி செய்தால் மட்டும்தான் இந்த யூஎன் ஃபுட் ஏஜென்சியால் ஒர்க் ஆக முடியும் என்பது இப்போது யூஎன் ஃபுட் ஏஜென்சி வைத்திருக்கக்கூடிய கோரிக்கை. ஈஸ்ட் ஜெருசலேமில் மட்டுமே இஸ்ரேல் 181 வீடுகளை தரைமட்டமாக்கியிருக்கிறார்கள் என்கிற செய்தி வெளியாகியிருக்கிறது. அமெரிக்கா அவங்களுடைய இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்டை யூகே பயன்படுத்துவதற்கு தடை விதித்திருக்கிறார்கள். யூகே உக்ரைனுக்கு ஆதரவாக செயல்பட்டதும் அமெரிக்காவுக்கு எதிராக பேசியதும் அமெரிக்காவை கோபமடைய வைத்ததாகவும், அதனால் அமெரிக்காவினுடைய இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்டை இனி யூகே பயன்படுத்த வேண்டாம், குறிப்பாக உக்ரைனுக்காக பயன்படுத்த வேண்டாம் என்கிற தகவலை அமெரிக்கா வெளியிட்டிருக்கிறார்கள். கனடாவினுடைய எக்கனாமிக் ரிகவரியாக இருக்கட்டும், இன்ஃப்ளேஷனாக இருக்கட்டும், ஜாப் லாஸாக இருக்கட்டும், இதுக்கெல்லாம் மூல காரணமாக அமெரிக்கா மாறி நிற்பதாகவும், அமெரிக்காவால் தான் கனடாவில் பல பிரச்சனைகள் உருவாகப் போகிறது என்கிற தகவலையும் கனடாவினுடைய ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ட்ரம்ப் அவர்களுடைய கூற்றுப்படி கிரீன்லாண்டை எப்படினாலும் நாங்கள் எடுத்துடுவோம் அப்படிங்கிறதுக்கு கிரீன்லாந்து இன்னைக்கு எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறார்கள். சவுத் ஆப்பிரிக்கா இன்னைக்கு இஸ்ரேல் மீது மீண்டும் ஒரு பெரிய குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. அதில் காசா மக்களுடைய பசி பட்டினியை ஒரு ஆயுதமாக பயன்படுத்துகிறார்கள் இஸ்ரேல் என்பதுதான். மெட்டா ஒரு புதிய AI டூலை உருவாக்கியிருக்கு. இதனால் மெட்டாவினுடைய ப்ரொஃபைல் ஸ்கேம் பண்ணுறது அப்படிங்கிறது இனிமே கம்மியாகும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. புளோரிடாவில் இன்னைக்கு ஒரு நகை திருடன் கிட்டத்தட்ட 7 கோடி மதிப்பு இருக்கக்கூடிய ஒரு ஏரிங்ஸை கைதுக்கு பயந்து விழுங்கிவிட்டான் என்கிற தகவலும், உயிருக்கு போராடிய நிலையில் அவன் அரெஸ்ட் பண்ணி இப்போது அந்த ஏரிங் எடுக்கப்பட்டதாகவும் செய்திகள் வெளியாக இருக்கின்றன. காசா பகுதியில் இதுவரையிலும் கொல்லப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை 48,440 உயர்ந்திருக்கிறது. காயமடைந்தவர்களுடைய எண்ணிக்கை 1,11,845 மனிதர்கள் அப்படிங்கிற ஒஃபிஷியல் ரிப்போர்ட் வெளியாகியிருக்கிறது. ஸோ ஏகப்பட்ட செய்திகள் பார்த்துருக்கோம். இந்த செய்திகளை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் தமிழ் விதையில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.